நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று மே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வைகாசி மாதம் ஒன்பதாம் தேதி. ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடிய பொருளாதாரம் தொடர்பாக வெளியான மகிழ்ச்சி தகவல். ஞானசார தேரருக்கு பொது மன்னிப்பு வழங்குமாறு இந்து சம்மேளனம் கோரிக்கை. வெசாக் தினத்தை முன்னிட்டு இருநூற்றி எழுபத்தி எட்டு கைதிகளுக்கு பொது மன்னிப்பு. சீனி வரி மோசடியால் அரசாங்கத்திற்கு சுமார் ஆயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் நட்டம் என ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார். பிரேசிலில் அதிகரித்து வருகிறது டெங்கு காய்ச்சல். சுவிட்சர்லாந்தில் பனி சிகரத்தில் நடந்த திருமணம். பிரதமர் மோடிக்கு எதிராக சீமான் காட்டம். பிரபல நடிகர் ஷாருக் கான் மருத்துவமனையில் அனுமதி. இனி ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் விரிவான செய்திகள். கனடாவில் பணவீக்கம் வீழ்ச்சியடைந்துள்ளதாக அந்நாட்டு புள்ளி விபரவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் வருடாந்த பணவீக்க வீதம் இரண்டு புள்ளி ஏழு வீதமாக பதிவாகியுள்ளது. உணவுப் பொருட்களின் விலைகள் குறைவடைந்து செல்லும் போக்கு பதிவாகி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. வருடாந்த அடிப்படையில் உணவுப் பொருட்களின் விலைகள் கடந்த ஏப்ரல் மாதத்தில் ஒன்று புள்ளி நான்கு வீதமாக குறைவடைந்துள்ளது. எவ்வாறெனினும் எரிவாயு விலைகள் தொடர்ச்சியாக அதிகரிப்பினை பதிவு செய்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. சர்வதேச சந்தைகள் எரிபொருள் விலை அதிகரிப்பு போன்ற காரணிகளினால் அண்மை காலமாக கனடாவில் எரிபொருள் விலை அதிகரித்து செல்கின்ற நிலையை அவதானிக்க முடிகிறது. பணவீக்கம் குறைவடைந்து செல்லும் நிலையில் வங்கி வட்டி வீதங்களை குறைக்கப்படும் என சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரருக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்குமாறு கோரி இலங்கை இந்து சம்மேளனமும் ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. கலகொட அத்தே ஞானசார தேரருக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்குமாறு கோரி மகாநாயக்க தேரர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு கடிதம் எழுதியுள்ளனர். சமூகத்தில் தீவிரவாத சக்திகளின் செயற்பாடுகள் குறித்து எச்சரிக்கும் நடவடிக்கையில் ஞானசார தேரர் ஈடுபட்டதாகவும் பாதுகாப்பு படையினருக்கும் ஆதரவளித்ததாகவும் மகாநாயக்க தேரர்கள் அவர்களின் கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளனர். நாட்டில் சிங்கள பௌத்த தேசியவாதத்திற்காக கலகொட அத்தே ஞானசார தேரர் கடந்த காலங்களில் குரல் எழுப்பியதாகவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். எனவே வெசாக் போயா தினத்தில் தேசிய ஒருமைப்பாடு மற்றும் சமூக ஆதரவுடன் செயற்பட்ட ஞானசார தேரருக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வெசாக் தினத்தை முன்னிட்டு விசேட அரசு மன்னிப்பின் கீழ் இருநூற்றி எழுபத்தி எட்டு கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட உள்ளதாக சிறைச்சாலை ஆணையாளர் காமினி பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இதில் வெலிக்கடை சிறைச்சாலையில் இருந்து பதினைந்து கைதிகளும் மகர சிறைச்சாலையில் இருந்து முப்பத்தி ஏழு கைதிகளும் உள்ளடங்குவதாக திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
சீனி வரி மோசடியால் அரசாங்கத்திற்கு சுமார் ஆயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் நட்டம் ஏற்பட்டுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பிட்டியே தெரிவித்துள்ளார். இழந்த வருமானத்தில் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களிடம் இருந்து ஐம்பது கோடி ரூபாய் அறவிடப்பட்டுள்ளது. இது தொடர்பான முழுமையான அறிக்கை விரைவில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும். இந்த விடயம் தொடர்பாக குற்றப்புலனாய்வு பிரிவினரும் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். அரச நிதி முகாமைத்துவ சட்டமூலத்தை அறிமுகப்படுத்தியமை வரலாற்று சிறப்புமிக்க தீர்மானமாகும். இலங்கையின் நிதி கொள்கை தொடர்பாக அரசாங்கம் எடுத்த மிக முக்கியமான தீர்மானம் இதுவாகும் என அமைச்சர் தெரிவித்துள்ளார். பிரேசில் நாட்டில் இதுவரை இல்லாத வகையில் டெங்கு பாதிப்பு அதிகரித்து காணப்படுவதாக அந்நாட்டு சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டில் இதுவரை டெங்குவால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஓரு லட்சத்தை தாண்டியுள்ளது. சமீபத்திய தரவுகளின்படி பிரேசிலில் ஐம்பத்தி ஓரு லட்சத்தி நாற்பத்தி ஐந்தாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்து டெங்கு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன என்றும் இதுவரை டெங்குவால் இரண்டாயிரத்தி எட்நூற்றி தொன்னூற்றி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரேசிலில் டெங்கு காய்ச்சல் பரவி வரும் நிலையில் பிரேசிலின் சில அண்டை நாடுகளிலும் டெங்கு காய்ச்சல் அதிகமாக பரவத் தொடங்கியுள்ளது. மேலும் காலநிலை மாற்றம் போன்ற காரணிகளே இந்த டெங்கு காய்ச்சல் அதிகரிப்புக்கு காரணம் என சுகாதார அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் வித்தியாசமான முறையில் பனிசிகரத்தில் நடந்த திருமணம் சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. குறித்த திருமணம் பனிச்சிகரத்தில் பிரம்மாண்டமாக நடைபெற்றுள்ளதுடன் மேலும் இந்த திருமணத்தின் காட்சிகள் பலரையும் கவர்ந்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் பனி படர்ந்த ஆல்பைன் சிகரங்களில் திருமணம் நடந்தது. சுமார் இரண்டாயிரத்தி இருநூற்றி இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள பனி சிகரத்தில் நடைபெற்ற இந்த திருமணத்தில் மணமக்கள் பனியில் இருந்து வெளியே வந்தனர். வித்தியாசமான முறையில் திருமணம் நடந்ததை பலருக்கும் ஆச்சரியமடை வைப்பதாக அமைந்துள்ளது. நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஒரிசாவில் தேர்தல் பரப்புரை செய்த பிரதமர் நரேந்திர மோடி பூரி ஜெகநாதர் கோவிலினுடைய கருவூல திறவுகோள் தமிழ்நாட்டில் இருப்பதாக குற்றம் சாட்டியிருப்பது பெரும் அதிர்ச்சி அளிக்கிறது. எவ்வித அடிப்படை ஆதாரமுமின்றி தனது அரசியல் சுயலாபத்திற்காக பனிரெண்டு கோடி தமிழ் தேசிய இன மக்களையும் அவர்களது வரலாற்று தாயகமான தமிழ்நாட்டையும் கொச்சைப்படுத்தி பேசியிருக்கும் இச்செயல் பெரும் கண்டனத்திற்குரியது என கூறியுள்ளார். Bollywood super star Shahrukh Khan வெப்பவாதத்தால் பாதிக்கப்பட்டு அகமதாபாத்தில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மற்றும் சன் ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிகளுக்கு இடையிலான இந்தியன் பிரீமியர் லீக் போட்டியை காண அவர் அகமதாபாத் சென்றிருந்தார். நடிகர் ஷாருக் கான் அகமதாபாத்தில் நிலவும் நாற்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் நீரிழப்பு நோயால் அவதிப்பட்டார் என்றும் அவரது உடல்நிலை இப்போது சீராக இருந்தாலும் மருத்துவ கண்காணிப்பில் அவர் உள்ளார் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy twenty four news dot com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.